தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் பாஜக தலைவரை சந்தித்த காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சற்று முன் பாஜக தலைவரை சந்தித்த காளியம்மாள். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் 2 முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஒரு முறை சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. தற்பொழுது கட்சியை விட்டு விலகிவிட்டார். இந்த சூழ்நிலையில் அவர் பல கட்சியில் இணையப் போவதாக பேசப்பட்டது. ஆனால் சற்று முன் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருவரை சந்தித்து பேசியுள்ளார். ஆம், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரனை காளியம்மாள் சந்தித்து பேசியுள்ளார். இது சம்பந்தமாக அரசியல் வியூகர்கள் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகிறார்கள். ஆனால் காளியம்மாளோ மக்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்காக தான் சந்தித்ததாக தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை தாக்கி அட்டூழியம் பண்ணுகிறது. மேலும் ஆந்திர காவல்துறை தமிழக மீனவர்களுடைய படகுகளை கைப்பற்றி சென்றுள்ளது. ஆக தமிழக மீனவர்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. தமிழக மீனவர்களுக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லை. மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் பிரச்சனைகளை சம்பந்தமாக பேசுவதற்காக தாம் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து பேசி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனையும் சந்தித்து பேசியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தான் கண்டிப்பாக அரசியல் கட்சியில் இணைந்து அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளார். எந்த கட்சி என்பதை விரைவில் அறிவிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். சற்று முன் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை காளியம்மாள் சந்தித்து பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.